Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியல் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். முட்டைக்கோஸ், கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி டேஸ்ட்டே இருக்கும். ஒயிட் கலரில் இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து சமைக்கலாம் நம்ம வீட்டில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக ரொம்ப மெலிஸ் மெலிசாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம வந்து முட்டைக்கோஸ் வந்து தண்ணி ஊற்றி வேக வைக்க மாட்டோம். அதனால் ரொம்ப மெலிசாக இருந்தால் தான் நம்ம வந்து அனல்லே வந்து வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். முட்டைக்கோஸை இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சுட்டு அதை நம்ம வந்து தண்ணி வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வானல் நல்லா ஹீட் ஆகிடுச்சி. நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்திட்டு அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு அதையும் சேர்த்திடலாம். அதையும் சேர்த்திட்டு இது வேணால் கடலைப்பருப்பு உளுந்து வேணும்னா நம்ம சேர்த்திக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். கடலைப்பருப்பு உளுந்தி நான் சேர்த்திட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா அது கொஞ்சம் லைட்டாக வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திட்டோம். கருவேப்பிலை சேர்த்துனதும் இது கூடவே பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் காரத்துக்காக ஒரு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. அதையும் சேர்த்தி நல்லா வதக்கிடலாம். இது வதங்கக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திடலாம். கண்டிப்பாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கோங்க. முட்டைக்கோஸ் வந்து ஒரு சிலருக்கு சேராது. இப்போ பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு இது நல்லா வதங்கினதும் இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்கிறோம் இல்லையா பாசிப்பருப்பு, ஊற வச்சு வடித்து வச்சுருக்க பாசிப்பருப்பை இதில் சேர்த்தி லைட்டாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணினதும் நம்ம இது கூடவே நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் முட்டைக்கோசையும் சேர்த்திடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஈஸியான ரெசிபி, நல்லா டேஸ்ட்டான ரெசிபிங்க. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துனதும் உடனே கிளற முடியாது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டோம்னா கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொறுமையாக நல்லா திருப்பி விடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாசிப்பருப்பு முட்டைக்கோஸ் இதெல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. ஏன்னா கல் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சா தான் கல் உப்பு வந்து போடும் போது கரெக்டாக இருக்கும். தூள் உப்பு சேர்த்தும் போது நல்லா வந்து கரைஞ்சி வெந்து வந்துடும். அதுக்காக தான் நான் வந்து தூள் உப்பு சேர்த்துறேன். தூள் உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிளேட்டு வச்சு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். கண்டிப்பாக வந்து அனல் வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் கச்சிதமாக வெந்து வரும். நம்ம வந்து மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தாலே தெரியும். அதிலே பார்த்திங்கன்னா அடியில் லைட்டாக தண்ணி விட்டு வந்திருக்கும். ஃப்ரெஷ்ஷான முட்டைக்கோசாக இருந்தால் அதுவே தண்ணி விட்டு வரும். இல்லை உங்களுக்கு வந்து வேகாதுன்னு ஒரு டவுட் இருக்கிற மாதிரி இருந்தால் தண்ணி வந்து அப்படியே கையில் எடுத்து லைட்டாக தெளித்து மட்டும் விடுங்க. தெளித்து விட்டால் போதும். இதுக்கு வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சிங்கன்னா கோஸ் வந்து டேஸ்ட்டு வராது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சிங்கன்னா கோஸ் வந்து நல்லா வெந்து வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு தான் வேகணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா கோஸு நல்லாயிருக்கும். இது கூடவே பார்த்திங்கன்னா இந்த அனல்லே பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துடும். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு மூடி தேங்காய் திருகி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி சமைப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சூப்பரான கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா வாசனையும் நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு தேங்காய் இதை கூட வந்து சேர்த்தி சாப்பிடும்போது இந்த கோஸ் வந்து அவ்வளோ சுவையாக இருக்கும். Thank you friends.